இவர் வேற நல்லா தூங்குறாரு. ஆனால் சாப்பிடணுமே, சாப்பிட்டா தான் டேப்லெட் போட முடியும். எழுப்பலாமா? மாமா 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 எந்திரிங்க,
ம்.
எந்திரிங்க மாமா. நான் பாருங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு டேப்லெட் போட்டு படுத்துப்பீங்களா? எந்திரிங்க. காலையிலேருந்து இன்னும் எதுவுமே நீங்கள் சாப்பிடவே இல்லை. நைட்டு காஃபி குடிச்சு ஒரு டேப்லெட் போட்டதோடு இருக்கீங்க. எந்திரிங்க மாமா.
ம். என்ன அனு?
ஒன்றும் இல்லை, எந்திரிங்க. கொஞ்சமாக சாப்பிட்டு டேப்லெட் போட்டு தூங்குவீங்களா? எந்திரிச்சு உட்காருங்க.
அதான் கண்ணு முழிச்சிட்டேன்ல, போதும். எனக்கு இப்படியே கொடு, நான் இப்படியே சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப குளிருது அனு.
சரி சரி, நீங்கள் போர்வையெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம், அப்படியே இருங்க, நானே ஊட்டி விடுறேன்.
ம்.
நல்லா சளி பிடிச்சிருக்கு உங்களுக்கு. உங்களை என்ன தான் பண்ணுறது? நைட்டு வெயிட் பண்ணிட்டு வரணும். மழையில் இப்படியா நனைஞ்சு வருவீங்க?
ஏ சரிடி, போதும், சும்மா அதையே சொல்லிட்டு இருக்க.
ம் சரி, வாய் தரங்க.
பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே.
ஆ ஆ.
ஆதி நீயே ஆயுள் நீயே, ஆணி வேரை நீங்காது மண்ணே.
சரி சரி, இருங்க இருங்க, தண்ணி கொடுக்குறேன்.
எங்கே இருள் என்றாலும் அங்கே
போதும்
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம்ல?
ஒளி நீதானே.
போதும் அனு, முடியல.
கண்ணாயனை நீயே காக்கா கண்ணீரையும்
சரி இருங்க, டேப்லெட் கொடுக்குறேன்.
ம்.
காணனே. நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ
பார்த்துங்க, மெதுவாக போடுங்க. என்னங்க தண்ணி.
ம்.
காதலே.
சரி மாமா, நீங்கள் தூங்குங்க, நான் கிளம்புறேன்.
எங்கே போகிற?
இது என்ன கேள்வி? வேலை இருக்குல்ல, நான் கிளம்புறேன், நீங்கள் தூங்குங்க சரியா?
அனு, என் கூடவே இருடி ப்ளீஸ் அனு.
அது வந்து மாமா.
என்ன ஒர்க் இருக்கா?
ம்
சரி அனு, பரவாயில்ல, நீ போய் ஒர்க்கை பாரு போ.
மாமா கோவமா?
சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. உனக்கு ஒர்க்கு முக்கியம் தானே, நீ போய் அது பாரு போ. நான் தான் மாத்திரை போட்டேன்ல, கொஞ்ச நேரத்தில் தூங்க தானே போகிறேன். போ, நீ போய் வேலையை பாரு போ.
ம் சரிங்க மாமா.
சரி, முழிச்சிருந்து என்ன பண்ண போகிறோம்? தூங்கிட்டே இருக்கவும் முடியல, கஷ்டமாக இருக்கு. என்ன அனு, ஒர்க் இருக்குன்னு சொன்ன லேப்டாப்பை தூக்கிட்டு இங்கே வந்திருக்க? நீ போய் தனியாகவே பண்ணுமா.
இல்லை மாமா பரவாயில்ல, எனக்கு மெயில்ஸ் தான் சென்ட் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? தூங்க தானே போகிறீங்க? உங்கள் பக்கத்தில் தானே உட்காந்துருக்க போகிறேன். அப்படியே இங்கே உட்காந்துட்டே டைப் பண்ணி சென்ட் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் தூங்குங்க.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் தூங்காமல் முழிச்சிட்டே இருக்கீங்க?
தூக்கமே வர மாட்டேன். போடி, ரொம்ப டயர்டாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காய்ச்சல் வந்தால் இப்படி தானே இருக்கும், தூங்குங்க. என்னாச்சு மாமா?
ம்.
எப்படியோ எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சாச்சு, ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சாச்சு. வேறு என்ன எடுத்து வைக்கணும்? தம்பியோட விளையாட்டு சாமான் எல்லாமே கீழே தான் இருக்குது. ஓகே. என்னமோ தெரியலையே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா வீட்டுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு. அதுவும் அண்ணா அண்ணி எல்லார் கூடயும் சேர்ந்து ஸ்டே பண்ண போகிறேன். அதுவும் மாமாவும் என் கூட இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அர்ஜுனோட கல்யாணம் அப்போ கூட போய் என்னால் ஸ்டே பண்ணவே முடியல. காலையில் கல்யாணத்துக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்தேன். அதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் போக போகிறேன்.
என்னடி தங்கம், எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க? அம்மா மாதிரியே நீயும் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போலியே. உங்க அம்மா என்ன ஏதோ ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிட்டு இருக்கா போலியே. தங்கம் கையெடு, அப்பா வாய்டா, அப்பா மூக்கு. பாத்தியா அம்மு, நம்ம பையனுக்கு சேட்டை அதிகமாயிடுச்சு.
அப்புறம் உங்கள் பையன் உங்களை மாதிரி தானே இருப்பான்.
ஏய் என்னடி?
ஆமாம் பின்ன, அப்பாவுக்கு இருக்கிற சேட்டையில் கொஞ்சமாச்சும் பையனுக்கு இருக்க வேண்டாமா என்ன? உங்களை விட மிச்சமாகவே வருவான் உங்கள் பையன்.
அம்மு, வர வர நீ சரியே இல்லடி. பாத்தியா, சைடு கேப்ல பையனை சொல்ற மாதிரி என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்க. ம்
உங்களை நான் கிண்டல் பண்ணாமல் வேற யார் மாமா கிண்டல் பண்ணுவாங்க?
ம் நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமா, மேடம் என்ன ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. கீழே 2 பேக் ஃபுல்லாக அவனோட டாய்ஸ் இருக்கு. ஒரே ஜாலியா இருக்கீங்க போலயே.
ஆமாம் மாமா, உண்மையாகவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா?
<laughs> அதான் என் அம்முவை பார்த்தாலே தெரியுதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு. <laughs> சரிடா, கிளம்பலாமா? காலையிலேருந்து கிளம்பலாம் கிளம்பலான்னு இப்போவே மணி 3 ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனாதான் 5 மணிக்குள்ளே வீட்டுக்கு போக முடியும். கிளம்பலாமா?
நான் ரெடி தான் மாமா, கிளம்பலாம். என்னப்பா கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டோம்மா. ஆமா, நீங்கள் என்னம்மா ஆகாஷ் வந்து கூட்டிட்டு போவான்னு சொன்னீங்க, இன்னும் வரவே இல்லை.
ஏதோ கிளம்பிட்டானாம்பா, ஏதோ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டானாமா, வந்துக்கிட்டே இருக்கேன்னு ஃபோன் பண்ணான்.
அப்படியா, சரிங்கம்மா. நாங்கள் அப்போ கிளம்பட்டுமாம்மா?
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. ஏ ராதிகா, அங்கே போய் அம்மாவை பார்த்ததுல அண்ணிங்க அண்ணனுங்கன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என் பிள்ளைய பேரனையும் கவனிக்காம விட்றாத, புரியுதா? உன்னோட முதல் கவனிப்பு என் பிள்ளைக்கும் பேரனுக்கும் தான் இருக்கணும், ஞாபகத்தில் இருக்கட்டும் டி. அதெல்லாம் நான் நல்லா பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி சரிடி, போயிட்டு வாங்க.
அண்ணி.
என்ன அம்மு, வீட்டில் யாரையுமே காணோம். நீ வரேன்னு தெரிஞ்சோன்னே எல்லாம் ஓடிட்டாங்களா?
மாமா உங்களுக்கு கிண்டல் தான் இல்லை?
சும்மா சும்மாடி.
ம் ம் இருங்க, உங்களை வச்சுக்கிறேன்.
I am ready Ammu, waiting.
சீ, உங்களை போங்க, நினப்பு எங்கே போகுது பாருங்க.
நான் என்னடி தப்பா சொன்னேன்? நீ சொன்னதுக்கு அதுதானே மீனிங்கு.
மாமா அமைதியாக இருங்க, அப்புறம் நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
உனக்கு இல்லாத உரிமையா அம்மு?
சோ சீ போங்க. அடடே வாங்க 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 மாப்பிள்ள, வாமா ராதிகா. என்னம்மா நீ காலையிலேருந்து நீ வருவ வருவேன்னு இவ்வளோ நேரம் இங்கேயே தான் இருந்தோம். இப்போ தான் போய் டீயாச்சும் போட்டு வைக்கலான்னு எல்லாரும் கிளம்பணும் உள்ள வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
வரோம் வரோம்க்கா.
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்னக்கா, நல்லா இருக்கும்.
வாங்கண்ணா, வாங்க நீ.
அடடே வரோமா தங்கச்சி. என்ன புது பொண்ணு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. போங்கண்ணா, உங்கள் மேலே தான் கோவமாக இருக்கேன். நீங்கள் வருவீங்கன்னு எவ்வளோ எதிர்பார்த்தேன், கடைசி வரையும் உங்களால் வரவே முடியலல்ல. அண்ணி சொன்னப்போ உங்கள் மேலே நான் பேசக்கூடாதுன்னு கோவமாக தான் இருந்தேன். வேணா அண்ணிக்கிட்ட கேட்டு பாருங்க.
நீ கோவமா இருந்தது எல்லாத்தையும் உங்க அண்ணி சொன்னா. என்னம்மா பண்றது, கொஞ்சம் பிஸி, வர முடியல. அதான் இப்போ உங்க கூட தங்கறதுக்காக வந்திருக்கோம்ல, உங்க கூட ஒரு வாரம் தங்க போறோம், அப்புறம் என்ன?
அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா. சரி சரி, தம்பி முழிச்சிட்டு தானே இருக்கான், முகில் என்கிட்ட கொடுங்க. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. என்னது இது, எல்லாரும் என்கிட்ட பேசுவீங்கன்னு பார்த்தா வந்ததுலேருந்து அவர்கிட்டே பேசிட்டு இருக்கீங்க. அனு, நான் தான் இங்கே நிற்கிறேன். ஆனால் உனக்கு உங்கள் அண்ணா தான் முக்கியம் இல்லை. என்னை போட்டு ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. பெரிய அண்ணி மட்டும்தான் வாமா ராதிகான்னு கூப்பிட்டாங்க. மற்றவங்க எல்லாரும் அவர்கிட்ட மட்டும் பேசிட்டு இருக்கீங்க. அட என்னம்மா ராதிகா, இதுக்கெல்லாம் நீ கோச்சிக்கலாமா? நீ நம்ம வீட்டு பொண்ணு. தம்பி பாரு, ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் அவரை பார்க்குற மாதிரி இருக்குது. அதான் அவரை பார்த்த சந்தோஷத்தில் எல்லாரும் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம். இதில் என்னம்மா இருக்குது, வந்து உட்காருங்க வாங்க. சும்மா தான் நீ உங்கள் எல்லாரையும் கிண்டல் பண்ண. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம்மா.
அம்மு இங்க பாரு, முகில் தூங்கிட்டான். அவனை படுக்க வச்சுட்டு வந்து அப்புறம் பேசு.
ஆ சரிங்க மாமா, நீங்களும் வாங்க, ட்ரெஸ் எல்லாம் மாற்றிப்பீங்க. சரிம்மா ராதிகா, நீயும் தம்பியும் உள்ளே போங்க. தம்பியை பையனை தூங்க வச்சுட்டு வாங்க. நான் அதுக்குள்ளே சூடாக டீ போட்டு பஜ்ஜி போட்டு ரெடியாக வச்சுருப்பேன். எல்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடுங்க, சரியா? <laughs> சரிங்க நீ. நேற்று எதுக்கு திடீர்னு அரவிந்த் என்கிட்ட அப்படி கேட்டார்? உண்மையாகவே அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா? நான் ஒன்றும் அந்தளவு அழகெல்லாம் கிடையாதே. சொல்லப்போனால் எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு இதுவரையும். பட் அவரை லவ்வரா ஹஸ்பண்டா அப்படிலாம் நினச்சது கிடையாது. பட் அவர் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான்.
சரி, இதுவரையும் என்னோடய லைஃப் பார்ட்னருக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு எந்த கனவும் இருந்தது கிடையாது. அக்செப்ட் பண்ணலாமா? எனக்கு அவரை வேண்டான்னு சொல்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, எந்த ப்ராப்ளமும் இல்லை தான். அவராக எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவர் என்னை நல்லா தான் பார்த்துப்பாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்ன பண்ணலாம்? யார்கிட்டயாச்சும் டிஸ்கஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு பார்த்தா இதை யார்கிட்ட சொல்கிறது? அர்ஜுன் கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவன் வேறு ஃபீவர்னு இன்னைக்கு ஃபுல் டே ரொம்ப டயர்டாக இருக்கான். அனு கிட்டேயாச்சும் பேசலாமா? இல்லை, ஆனால் இப்படி ப்ரப்போஸ் பண்ணதெல்லாம் சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே.
ஐஷு.
ஆ வாங்க அனு.
என்ன ஐஷு, ஏதோ டீப் திங்கிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. நான் எவ்வளோ நேரமாக வந்து உட்காந்துருக்கேன், அது கூட கவனிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்களே, என்ன?
அது அனு, அது வந்து நான் ஒன்று யோசிச்சுட்டு இருந்தேனா, அதான் அனு நீங்கள் வந்ததே கவனிக்கல. சொல்லுங்கப்பா.
அட நீங்கள் தான் சொல்லணும், என்ன மேட்ரு?
அது அனு, உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
இதில் என்ன இருக்கு ஐஷு, சொல்லுங்க.
அது இப்போ அர்ஜுனுக்கு உடம்பு பரவாயில்லையா? எப்படி இருக்கான்?
தெரியுதுமா, வேற ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நடுவில் அர்ஜுன் இழுத்துட்டீங்க.
அது அனு, லவ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன ஐஷு என்கிட்ட கேட்குறீங்க? நானே ஒரு லவ் மேரேஜ் தான்ப்பா.
அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணார். எனக்கு அவர் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல வேலையிலையும் இருக்கார், நல்லா இருக்கார். ஆனால் என்னை விட அவர் கொஞ்சம் அழகாகவே இருப்பார். ரொம்ப நல்ல கேரக்டரு. என்னை அவருக்கு பிடிச்சிருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு என்கிட்ட சொன்னார். நான் தான் அவர்கிட்ட நான் ஒன் டே யோசித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல அனு. நானும் அதை தான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
அட சூப்பர் ஐஷு. எங்கள் ஐஷுக்குள்ளேயும் லவ் வர ஆரம்பிச்சிருச்சு போலயே. உங்களுக்கு உண்மையாகவே அவரை ரொம்ப பிடிச்சிருக்கா?
அப்படி கேட்டால் இதுவரையும் எனக்கு அவர் மேலே லவ் மாதிரி ஃபீலிங்லாம் எதுவும் கிடையாது. பட் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
இப்போ உங்களுக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னர் எப்படிலாம் வரணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல ஐஷு, அது அவர் கூட மேட்ச் ஆச்சுன்னா ஓகே சொல்லுங்கள். அதே மாதிரி அவர் லைஃப் லாங் உங்களை சந்தோஷமாக பார்த்துப்பாரா, உங்கள் கூட இருப்பாரா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவரோட கேரக்டரை நல்லா தெரிஞ்சிருக்கு, அவர் பார்க்குற வேலை, அவரோட சொத்து, இதெல்லாம் எதுவும் முக்கியம் இல்லை. அவர் கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஓகே சொல்லுங்கள். உங்கள் லைஃப் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக ஓகே சொல்லுங்கள் ஐஷு. இதெல்லாம் என்ன இருக்குது?
ஆமாம் அனு, நானும் இவ்வளோ நேரம் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவரையும் லவ் பண்ணதில்லை. பட் ஒரு சைடாக
எப்படி சொல்கிறது, அவர் வேலையும் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி அவருக்கு ஃபேமிலிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவரோட கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர். என்னை நல்லா பார்த்துப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதான் நான் ஓகே சொல்லலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
அவர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
<laughs> உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சவர் தான்ப்பா அரவிந்த்.
பாரா, எங்கள் அரவிந்த் அண்ணாவையே. சந்தோஷம். அவர் ரொம்ப நல்ல பையன்தான் ஐஷு. நீங்கள் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம்தான். வீட்டில் யாருமே எதிர்ப்பு சொல்லவே மாட்டாங்க. வேணா பார்த்துட்டே இருங்களேன். நான் இதை அர்ஜுன் கிட்ட சொன்னேன், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
இல்லை இல்லை அனு, ப்ளீஸ் நீங்கள் அர்ஜுன் கிட்டலாம் இப்போ எதுவும் சொல்லாதீங்க. நான் முதல்ல அரவிந்த் கிட்ட சொல்கிறேன். அவரை முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் லவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இதை பற்றி நானே அர்ஜுன் கிட்ட சொல்கிறேன். நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ். நான் ஏன் சொல்கிறேன்னா, அர்ஜுன் அவனுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லிடுவான். நான் ஒரு லைஃப்பை செலக்ட் பண்ணுறேன்னா அது நல்லா தான் இருக்கும். அது எங்கள் அப்பா கண்டிப்பாக என்னோடய லைஃப்க்கு எனக்கு எதுக்கு நல்லதோ அது வேண்டான்னு சொல்லவே மாட்டார். நான் ஆசைப்பட்டது எதையும் இதுவரையும் அவர் இல்லைன்னு என்கிட்ட சொன்னதே இல்லை. இப்போது எனக்கு அரவிந்தை பிடிச்சிருக்குன்னு நான் சொன்னாலும் உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. ஆனால் நான் கொஞ்ச நாள் இவரை புரிஞ்சுக்கணும், இவரோட ஃபேமிலி பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு நான் எடுக்கிறேன்னா அது கரெக்டாக இருக்கும்னு எங்கள் அப்பா நம்புவார். அதை நான் கரெக்டாக எடுக்கணும்ல அனு, அதனால தான் சொல்கிறேன். ப்ளீஸ் இது யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. நான் கொஞ்ச நாள் லவ் பண்ணி பார்க்குறேனே, அப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்.
<laughs> உங்களோட பயமும் எனக்கு புரியுது ஐஷு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக அரவிந்த் அண்ணாவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அரவிந்த் அண்ணாவோட அம்மா அப்பாவும் ரொம்ப நல்லவங்க. ஆனால் நம்ம ஃபேமிலியோட ஒரு சின்ன பிரச்சனை அவ்வளோதான். அதுவுமே இப்போ எங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் சரியாயிட்டு தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லவங்க ஐஷு. அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. ம்.
ஓகே அனு, நான் யார்கிட்டயாச்சும் இதை பற்றி பேசணும், மனசு திறந்து நான் முதல்ல டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க. சரி, என் ஃப்ரெண்டாக நினச்சிதான்ப்பா உங்ககிட்ட இது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. நான் அரவிந்த் கிட்ட இன்னைக்கு என் முடிவை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நைட் அவர் டியூட்டி விட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஓகே சொல்லலான்ட்டு இருக்கேன்.
Okay Aishu, all the best.
Thank you.